Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு சனிக்கிழமையா இருந்தாலும் ஸோ இந்த வாரம் மட்டும் சனிக்கிழமை நீ நான் காதல் சீரியலை ஒளிபரப்பி இருக்காங்க. இனிய எபிசோட்ல நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு இப்படி டிசைன் பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல அப்படி டிசைன் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிற நம்ம raghav என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, ஸோ நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா இல்ல இதுக்கு என்ன டிசைன் பண்ணா நல்லா இருக்கும்னு குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அபியோட கையில அடிபட்டிருக்கிறத கவனிச்சு என்னாச்சு உனக்கு கையில அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணுனல, அப்ப எல்லாம் கல்லால என்னை அடிச்சாங்க, அப்ப அதுல காயம் வந்திருக்கும், எனக்கு பெருசா எதுவும் வலி இல்லை, அதனால அதை கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசைனுக்கு என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அபியை செல்லமா டே அப்படி இப்படின்னு சும்மா ரொமான்டிக்கா கூப்பிடுற மாதிரி தன்னையே அறியாம கூப்பிட ஆரம்பிச்சிடுறாப்புல நம்ம raghav. அபிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக்கிங் ஆகவும் ரொம்பவுமே சந்தோஷமாவும் ஆயிடுது. என்ன இப்படி நம்ம கிட்ட பேசுறாரு, இவ்வளவு அன்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிக்கு அவ்வளோ சந்தோஷம். அதே நேரத்துல பாட்டி கூப்பிடுறாங்க. உடனே abi அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பு போறதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ட்ரிப்ல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க இங்க முரளி வந்து இன்னொரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதாவது இந்த ட்ரிப்ல போயிட்டு வரும்பொழுது அபியை எப்படியாச்சும் கிட்னாப் பண்ணிட்டு போயிடணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரிப்ல இருந்து அபியோட எங்கேயாச்சும் எஸ்கேப் ஆயிடணும் அப்படிங்கிற திட்டம் தான். இந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா சுந்தரி கிட்டையும் முரளி சொல்லிடுறாப்புல. ஸோ இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கறதான் தெரியல அடுத்த வாரம். அதே டைம்ல நைட்டு திருப்பியும் மறுநாள் தூங்குறப்ப மறுபடியும் நம்ம abi நம்ம ராகவோட டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மதுவை வந்து raghav மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல காப்பாத்துற மாதிரி தான் அதுல இருக்கு. ஸோ அந்த கொஞ்சோண்டு மட்டும்தான் வந்து நம்ம abi அடிக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம raghav முழிச்சிடுறாங்க. உடனே நம்ம abi எப்படியோ கீழே விழுந்து டைரியை மறைச்சு எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் raghav தூங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் கொண்டு போய் abi அந்த டைரியை ஒளிய வச்சிடுறாங்க, அவங்க பேக்லயே வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம abi படிக்கிறாங்க. ஸோ இப்ப வந்து நம்ம raghav மனசுல கொஞ்சம் கூட நான் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நான் ராகவை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு abi மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து அந்த டைரியோட கடைசியில அபியை பத்தியும் நம்ம raghav எழுதி வச்சிருப்பாப்ல. ஸோ அப்ப ராகவுக்கு நம்ம மேலேயும் காதல் இருக்கு அப்படிங்கிறது abi தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதெல்லாம் வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆக போகுதுன்னு தான் தெரியல.